புயல் காட்டும் கூந்தல் சிறு புறம் காட்ட புனமயிலின் இயல் காட்டி இடை ஒதுங்க இனம் காட்டும் உழத்தியர் கண் முயல் காட்டும் மதி தோற்கும் முகம் காட்ட கண் மூறி கயல் காட்டும் தடங்கள் பல கதிர் காட்டும் தடம் பனைகள். இந்த வயல் பகுதி எவ்வாறு இருக்கின்றன அப்படின்னு கேட்டால் பல காட்சிகள் அங்கே நீங்கள் பார்க்கலாம். அதில் ஒன்று, முன்ன குவளை மலருக்கு நெல்மணிகள் தலை சாய்த்து நிற்கின்றன, தலைவனை கண்டு தலை சாய்த்து நிற்கக்கூடிய பெண்ணை போல அப்படின்னு முதல் பாட்டு சொன்னார். இங்கே சொல்கிறாரு புயல் காட்டும் கூந்தல். இந்த புயல் என்று சொன்னாலே நமக்கு பெரும்பாலும் இந்த Thirumurai களில் பெரும்பாலும் காட்டப்படுவது மேகத்தை அவ்வாறு சொல்வது உண்டு. கருத்த மேகம் என்பதை புயல் அப்படின்னு காட்டுவது. எனவே புயல் காட்டும் கூந்தல், இங்கே புயல் என்பது மேகத்தை குறித்தது. அந்த அடுத்திருக்கிற சொல் கூந்தல் என்று குறிக்கப்பட்டதனால தலைமுடி கருத்திருக்கக்கூடிய, அப்போ மேகம் எப்படிப்பட்ட மேகம், கருத்த மேகம் என்பது பொருளாகிறது. எனவே அந்த மேகங்கள் எவ்வாறு இருக்கின்றன, அந்த பெண் அந்த வயலில் வேலை செய்கிற உழத்தியர்களாக இருக்கக்கூடிய பெண்களுடைய கூந்தல் கருமையாக இருப்பது போல மேகம் கருத்திருக்கிறது. இதுதான் செய்தி, அதான் சொல்றார். எனவே புயல் காட்டும் கூந்தல், கருத்த நிறத்தை காட்டுகின்ற கூந்தல், சிறு புறம் காட்ட, அப்படி புறப்பகுதியில் அவை காட்டி நிற்க, புன மயிலின் இயல் காட்டி இடை ஒதுங்க, அந்த பெண்டிருடைய சாயல் மயிலை போன்ற சாயல் இருக்குது அப்படிங்கிறார். அதுவும் அதனால் அந்த இடை என்பது சொல்லும் பொழுது புனமயில், தோகையுடைய மயிலினுடைய இடை போன்று அவை ஒதுங்கி நிற்க, இனம் காட்டும் உழத்தியர்கள். அப்போ இங்கே என்ன கருத்து சொல்கிறார்னா, மயிலின் சாயல் ஒத்திருக்கக்கூடிய மகளிர், மேகத்தை ஒத்திருக்கின்ற கூந்தலை பெற்றிருக்கிற மகளிர். அப்போ ரெண்டு பொருள் இங்கே காட்டு, மேகமும் மயிலும் ஒத்திருக்கக்கூடிய அப்படிங்கிறது. அந்த மேகத்தை சொல்லும்போது முடிக்கு காட்டினார்கள், மயிலை காட்டும்போது இடை என்கிற இதுக்கு காட்டு, அப்படி இடை ஒதுங்க. இனம் காட்டும் உழத்தியர்கள் அவருடைய முகத்தை காட்டுறார். அந்த முகத்தில் பார்த்தீங்கன்னா சொல்ல, முயல் முகல் காட்டும் மதி தோற்கும் முகம் காட்ட. இங்கே முயல் ஒரு சொல் காட்டுகிறார், முயல் காட்டும் மதி தோற்கும் என்று குறிப்பிடுகிறார். இங்கே இந்த முழுமையான நிலவை காணுகிற பொழுது அதில் ஒரு கருத்த பகுதி போல் ஒன்று அப்படி காட்டப்படும். நீங்கள் நிலவை காணும்போது பார்த்தீங்கன்னா அதில் முயல் அப்படி சொல் வழக்கு ஒன்று இருக்கிறது. அப்படி காட்டும்போது அந்த நிலவில் ஒரு முயல் இருப்பது போல் காட்டப்படும் அப்படிம்பாங்க. அதை தான் இங்கே சொல்கிறார். ஆக நிலவில் காட்டப்பெறுகின்ற ஒரு அது முழுமையான வெண்ணிலா தான். ஆனால் லேசாக ஒரு கரை தெரியும். நீங்கள் அது வானில் என்னைக்கு முழுமையான பௌர்ணமி நிலவை காணுகிறீர்களோ அன்னைக்கு நல்லா உற்று பார்த்தீங்கன்னா லேசாக ஒரு கரை தெரியும். அந்த கரைக்கு முயல் என்று பெயர். எனவே நிலவின் கண் காணப்படுகிற கரை முயல்னு பேர் அது சொல்றார். எனவே முயல் காட்டும். அப்போ அந்த மதியாகிய முழு நிலவில் ஒரு முயல் இருக்கிறது, அந்த கரை தெரிகிறது. அந்த மதி தோற்கும் வண்ணமாக முகம் காட்ட. அப்போ இந்த உழத்தியருடைய முகம் எப்படி இருக்குன்னா மதிமுகம் பெற்றிருக்கிறார்கள். அப்போ இவங்களுக்கும் அந்த வானில் இருக்கிற நிலவுக்கும் என்னங்க வேறுபாடுனர்? வானில் இருக்கிற நிலவில் ஒரு கரை உண்டு, இந்த உழத்தியர் முகத்தில் அப்படிப்பட்ட கரைகள் ஏதும் இல்லை அப்படின்னு சொல்வது. எனவே முகத்தை நிலவோடு ஒப்பிட்டு சொல்வது இலக்கியங்களில் உண்டு. அதனால் மதி முகம் என்று சொல்வது இலக்கியங்களில் பார்க்கிறோம். எனவே அந்த நிலவு தோற்று நிற்கக்கூடிய முகத்தை உடைய பெண்டீர் அப்படின்னு குறிப்பிடுகிறார். முயல் காட்டும் மதி தோற்கும் முகம் காட்ட கண் மூறி கயல் காட்டும் தடங்கள். கண் அப்படிங்கிறது எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனை போன்று கயலை ஒத்திருக்கக்கூடிய அதுபோல காட்சி. அப்போ இங்கே வயல் பகுதியாக இருக்கக்கூடிய அந்த பகுதியில் அவங்களுடைய கண் பார்வையானது எப்படி இருக்குதுன்னா மீன்களை போன்று கயல் காட்டும் தடங்கள் பல, கதிர் காட்டும் தடம் பனைகள். இங்கே கதிர் என்பது ஒளி வீசுகின்ற. அப்போ அந்த வயலில் இருக்கக்கூடிய பெண்டீர் நல்ல ஒளி வீசுகின்ற தேஜஸ் என்று சொல்லப்பெறுகின்ற ஒளி வீசுகின்ற பெண்களாக அவங்க அந்த வயல் பகுதியில் பணி செய்கிறார்கள் அப்படிங்கிறது இந்த காட்சியை காட்டுகிறார்.